விவசாயம், மின்சாரம் மற்றும் புதிய எரிசக்தி துறைகளில் சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒத்துழைப்பு குறித்து எதிர்வரும் காலங்களில் கவனம் செலுத்தப்படும் என ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். சீனாவின் வளர்ச்சி சாதனைகளின் ஆழமான வரலாற்றையும் மக்களின் ஒற்றுமையின் முக்கியத்துவத்தையும் அநுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். சீன விஜயம் தொடர்பில் அந்த நாட்டு தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்புறவு பண்டைய காலத்திலிருந்தே தொடர்கின்றது. இருதரப்பினரும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வர்த்தக பரிமாற்றங்களை கொண்டுள்ளனர். சீனாவின் ஒத்துழைப்பின் மூலம் இருதரப்பு உறவுகளை ஒரு புதிய கட்டத்திற்கு கொண்டு செல்ல எமது அரசாங்கம் ஆவலுடன் உள்ளது. விவசாயம், மின்சாரம் மற்றும் புதிய எரிசக்தி துறைகளில் சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒத்துழைப்பு குறித்து எதிர்வரும் காலங்களில் கவனம் செலுத்தப்படும். குறிப்பாக சிச்சுவானில் உள்ள பல நிறுவனங்களை பார்வையிட்டேன். புதிய கிராமப்புற வாழ்க்கையை அனுபவித்தேன். சிச்சுவானில் ஓபரா நிகழ்ச்சிகளை பார்வையிட்டேன். இதன் மூலம் இரு நாடுகளும் வலுவான பரஸ்பர நன்மை பயக்கும் உறவை உருவாக்க முடியும் என்று நம்ப முடிகின்றது. சீனாவின் செயல்பாடுகள் நவீனமயமாக்கல் மற்றும் உலகத்திற்கு ஒரு புதிய வளர்ச்சி யோசனையை வழங்கியுள்ளது. ஒவ்வொரு நாடும் அதன் சொந்த குணாதிசயங்களின்படி சொந்த நவீனமயமாக்கல் பாதையை ஆராய வேண்டும். சீனாவால் முன்மொழியப்பட்ட உலகளாவிய மேம்பாட்டு முயற்சி, உலகளாவிய பாதுகாப்பு முயற்சி மற்றும் உலகளாவிய நாகரிக முயற்சி ஆகியவை உலக பன்முகத்தன்மையை பேணுவதற்குமான வளர்ச்சி அனைவருக்கும் பயனளிப்பதை உறுதி செய்வதற்கும் உலகளாவிய முன்னேற்றத்தை ஊக்குவிப்பதற்கும் முக்கியமான ஆதரவை வழங்குகின்றன. இந்த முயற்சிகள் பல்வேறு கலாச்சாரங்களின் தனித்துவமான குணங்களை எடுத்து காட்டுகின்றன. இதற்கமைய சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் புரிதலை ஊக்குவிக்கின்றன. மேலும் உலகளாவிய வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகளை திறக்கின்றன என அநுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார்.